வணக்கம் அன்பு பக்தர்களே, நமது ஆன்மீக பயணத்தில் இன்று ஒரு அற்புதமான புராண கதையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சனி பகவான் மற்றும் பிள்ளையார்களுக்கு இடையே ஒரு நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் இது. இந்த கதை வந்து பணிவு, பக்தி மற்றும் தெய்வ சக்தியின் மகத்துவத்தை நமக்கு உணர்த்தும். சரி, கதைக்குள் செல்லும் முன் இந்த வீடியோவை லைக் செஞ்சு, சப்ஸ்கிரைப் செஞ்சு, ஷேர் செய்ய மறக்காதீங்க. ஒரு காலத்தில் சனி பகவான் தனது ஆற்றல் மற்றும் செல்வாக்கை பற்றி மிகவும் பெருமையாக பேசிக் கொண்டிருந்தார். எனது ஒரு பார்வையால் எவரையும் துன்பத்திற்கு ஆளாக்க முடியும் என்று அவர் பெருமிதமாக கூறி தேவர்கள் அனைவரையும் வற்புறுத்தினார். சனி பகவானின் பெருமையை குறைக்க முடிவு செய்தார் பிள்ளையார். பிள்ளையார் சனி பகவானை பார்த்து, ஓ சனி பகவானே, உங்கள் பார்வை அவ்வளவு சக்தி வாய்ந்ததா? என்னை ஒருமுறை பாருங்கள் பார்க்கலாம் என்று சவால் விட்டார். சனி பகவான் தனது சக்தியில் நம்பிக்கை வைத்து பிள்ளையாரை ஒரு பார்வை பார்த்தார். ஆனால் ஆச்சரியம் என்ன, பிள்ளையாரின் தெய்வீக சக்தியால் அந்த பார்வை எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. தனது பெருமை தவறு என்று உணர்ந்து சனி பகவான் உடனே பிள்ளையாரிடம் மன்னிப்பு கேட்டார். அன்பு மிகுந்த விநாயகர் சனி பகவானின் பணிவை ஏற்று, என்னை வணங்குபவர்களுக்கு உங்கள் பார்வையால் பெரிய துன்பம் வராது, ஆனால் மக்கள் உங்களையும் மதித்து வணங்க வேண்டும் என்று ஆசி வணங்கினார். இதனால் பக்தர்கள் இன்று வரை பிள்ளையாரை வணங்குவதன் மூலம் சனி தோஷத்தின் தாக்கத்தை குறைக்க முடியும் என்று நம்புகிறார்கள். விநாயகர் கூறினார், உங்கள் பார்வையை நேரடியாக சந்திக்காதது உண்மை, ஆனால் உங்கள் அருள் எனக்கு தேவை. அதற்காகவே என் பின்புறம் உங்களை நிலைத்து வைக்கிறேன் என்று விநாயகர் கூறினார். அன்றிலிருந்து பிள்ளையாரின் பின்புறம் சனி பகவான் இருக்கிறார். அவர் வழிபடும் பக்தர்களுக்கு சனியின் நேரடி பார்வை ஏற்படாது. அதனால்தான் விநாயகரை வணங்குவது சனியின் அருளையும் பெ பெறும் ஒரு வழியாகும். அன்பு பக்தர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பகுதியில் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகளை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மிகவும் நன்றி.